Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருமே வந்து ரயில் பயணம் வந்து உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் ரயிலில் வந்து டிக்கெட் இப்போ நம்ம பதிவு செஞ்சுட்டு அந்த தேதியில் நம்மளால் போக முடியலனா அந்த டிக்கெட் வந்து வேஸ்ட் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ வந்து IRCTCயில் வந்து ஒரு சலுகையை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ரயில் டிக்கெட்டை புக் பண்ணி அந்த தேதியில் நம்மளால் போக முடியல அப்படின்னா அந்த டிக்கெட்டில் இருக்க தேதியை மட்டும் நம்ம மாற்றிட்டு அந்த ட்ரெயின்லேயே வந்துட்டு இன்னொரு தேதியில் வந்து நம்ம பயணம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. விழா காலங்களில் விசேஷ நாட்களில் வந்து நம்ம வந்து சொந்த ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படி போகணுங்கிற பட்சத்துக்காக 3 மாதத்துக்கு முன்னாடியோ இல்லை ஒரு மந்த்துக்கு முன்னாடியோ 1 வீக் முன்னாடியோ நம்ம வந்து புக் பண்ணுவோம். சப்போஸ் ஏதாவது ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தால் நம்மளால் வந்து அந்த டிக்கெட்டில் வந்து பயணம் செய்ய முடியாத பட்சத்தில் நம்ம வந்து அந்த டிக்கெட்டை வந்து அப்படியே விட்டுருவோம். ஆனால் இப்போ வந்துட்டு அந்த டிக்கெட்டை வந்து நீங்கள் தேதியை மட்டும் மாற்றி நீங்கள் வந்து திரும்பவும் பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு IRCTC சொல்லியிருக்காங்க. கோடிக்கணக்கான மக்கள் பயணிக்கும் இந்த railway ல வந்து பயணிகளுக்கு வந்து நெகிழ்த்தன்மையும் வசதியும் வழங்கணுங்கிற நோக்கத்தோட புதிய வந்து விதியை வந்து அமல்படுத்தியிருக்காங்க. இந்த விதியானது டிக்கெட்டை ரத்து செய்யாமல் உங்கள் பயண தேதியை மட்டும் மாற்றி இதற்கான தனி கூடுதல் கட்டணம் வந்து எதுவும் செலுத்த தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. வேறு தேதியில் நீங்கள் பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய railway இணையதளத்தின் கூற்றுப்படி டிக்கெட் உறுதிப்பட்டதாக இருந்தாலும் RAC அல்லது காத்திருப்பு பட்டியலில் இருந்தாலும் சரி, ஸ்டேஷன் கவுண்டரில் முன்பதிவு செய்யப்பட்ட டிக்கெட் பயண தேதியை முன்கூட்டியே ஒத்தி வைப்பது ஒரு முறை மட்டும்தான் உங்களால் பெற முடியும். அதன் பின்னர் தேதி மாற்றப்படாது. அதற்கான செயல்முறையை வந்து இங்கே நான் சொல்கிறேன். பயண தேதியை முன்கூட்டியே அல்லது ஒத்தி வைக்க விரும்பும் வாடிக்கையாளர் வந்து முதல்ல டிக்கெட் முன்பதிவு செய்யப்பட்ட ரயிலுக்கு வந்து நீங்கள் போகணும். இந்த சலுகையில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது வந்து ஆஃப்லைனில் புக் பண்ண டிக்கெட்டுக்கு மட்டும்தான், ஆன்லைனில் புக் பண்ண டிக்கெட்டுக்கு வந்து தேதி மாற்றப்படாதுன்னு சொல்லிட்டு IRCTC கட்டாயமாக தெரிவிச்சிட்டாங்க. நீங்கள் ஆஃப்லைனில் புக் பண்ண, அதாவது railway ஸ்டேஷன்லேயே போய் நீங்கள் முன்பதிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் ரயில் புறப்படுவதற்கு குறைந்தது 48 மணி நேரத்திற்கு முன்னாடி ரயில் நிலையத்துக்கு போய் முன்பதிவு அலுவலகத்தின் வேலை நேரத்தில் வந்து உங்கள் டிக்கெட்டை நீங்கள் வந்து ஒப்படைக்க வேண்டும். இருப்பினும் இந்த தேதி மற்றும் வசதி ஆஃப்லைன் டிக்கெட்டுக்கு மட்டும்தான் கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. பயணத்தை நீட்டிக்க பயணிகளை வந்து இலக்கை அடைவதற்கு முன்னாடி முன்பதிவு செய்த பயணத்தை முடித்த பிறகு டிக்கெட் சரிபார்க்கும் ஊழியர்களை வந்து நீங்கள் அணுக வேண்டும். அவர்களிடம் தேதியை மாற்றும் காரணம் மற்றும் டிக்கெட் விவரங்களை வந்து நீங்கள் எழுத்துப்பூர்வமாக ஒரு லெட்ரு மாதிரி எழுதி நீங்கள் அவங்ககிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்கள் டிக்கெட் தேதியை வந்து மாற்றி தருவாங்க. அதே போல் அசல் போர்டிங் நிலையத்தின் நிலைய மேலாளருக்கு எழுத்துப்பூர்வமாக நீங்கள் வந்து கோரிக்கையை சமர்ப்பிப்பதன் மூலமோ அல்லது எந்த ஒரு கணினி முன்பதிவு மையத்தை தொடர்பு கொள்வதன் மூலமோ ரயில் புறப்படுவதற்கு குறைந்தபட்சம் 24 மணி நேரத்துக்கு முன்னதாக பயணிகள் வந்து பயணத்தின் போர்டிங் நிலையத்தை வந்து நீங்கள் மாற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாது. இனிமேல் வந்து நீங்கள் டிக்கெட் புக் பண்ணீங்க அப்படின்னா, சப்போஸ் அந்த டிக்கெட்டில் என்னால் பயணம் செய்ய முடியல அப்படின்னா, இந்த மாதிரி ஆஃப்லைனில் டிக்கெட் வாங்கியிருந்தீங்க அப்படி, அதாவது railway ஸ்டேஷன்லேயே போய் புக் பண்ணி டிக்கெட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த டிக்கெட்டை அடுத்தும்.
வேறு ஒரு தேதியில் நீங்கள் மாற்றி நீங்கள் அதே டிக்கெட்டில் வந்து நீங்கள் பயணம் செய்யலாம். அதுக்கு எந்த ஒரு சார்ஜும் பண்ண தேவையில்ல. ஆனால் அந்த ஒரு தடவை மாற்றிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சது. அதுக்கப்புறம் அந்த டிக்கெட் வந்து யூஸ் கிடையாது. ஒரே ஒரு தடவை மட்டும்தான் மாற்ற முடியும். அந்த வசதியை வந்து கொடுத்துருக்காங்க IRCTCயில். இந்த நியூஸை வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வந்து ரயில் பயணத்தை விரும்புகிறீங்களா இருந்தால் இந்த மாதிரி ஒரு அனுபவம் உங்களுக்கு இருந்ததுன்னா இனிமேல் வந்துட்டு நீங்கள் அந்த டிக்கெட்டை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் அந்த டேட்டை மாற்றி நீங்களும் வந்து அதே ட்ரெயினில் இன்னொரு டேட்டில் வந்து பயணிக்கலாம். Okay friends, thank you.